Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உங்களோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். The Lord himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid, do not be discouraged. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உனக்கு முன்பாக போவேன். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக போனார்னா நம்மளுடைய காரியம் வாய்க்கும். ஆமென். அவர் நமக்கு முன்பாக போனா தடைகள் நீங்கும். ஆமென். ஆனா நம்ம என்ன பண்றோம், அவருக்கு ப்ரெஷர் கொடுக்காம, அவருக்கு கஷ்டம் கொடுக்காதபடிக்கு நம்ம என்ன பண்றோம், நம்மளே எல்லா காரியத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு அவரை நீங்க ரெஸ்ட் எடுங்க ஏசப்பா, நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது ஃபெயிலியர்ல முடியும். ஆனா நீங்க பெர்மிட் பண்ணணும், ஆண்டவரே நீங்க எங்களுக்கு முன்பாக போங்க, நீங்க எல்லாவற்றையும் நீங்க சரி பாருங்க ஆண்டவரே அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவர் நமக்கு முன்பாக போய் நம்மளோடு கூட இருந்து கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்களேன். இந்த மிச்சாங் புயல் அப்போ என்னோட பொண்ணு வந்து ரொம்ப சிக்கானா, ஃபீவரை வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல ஃபுல்லா எங்க ஏரியால ஃபுல்லா தண்ணி ஸ்டாக்னேட் ஆகியிருந்தது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா அவங்க டேடி வந்து அவங்கள தூக்கிட்டு போனாங்க. அப்ப போகும்போது அவங்க மாமா வந்து கூட போனாங்க. என் பொண்ணோட மாமா வந்து கூட போகும்போது அவன் என்ன பண்ணான்னா முன்னாடி போயிட்டான். தம்பி என்ன பண்ணா முன்னாடி போயிட்டு அந்த வழி எப்படி இருக்குது என்று மெதுவா போக போக பின்னாடி வந்து என்னோட ஹஸ்பண்டும் அவர் அவர் வந்து என் பொண்ணை தூக்கிட்டு அவர் பின்னாடியே வர்றாரு. அப்ப மச்சான் இந்த பக்கம் வராதீங்க, இது பள்ளமா இருக்கு, மச்சான் இந்த பக்கம் வாங்க, இது சரியா இருக்கு என்று முன்பாக போய் பாதை இருக்கா நல்லா இருக்கா என்ன சரி பார்த்துட்டு பின்பாக என்னோட கணவரையும் மகளையும் வர வைக்க செஞ்சான். இந்த காரியத்தை சொல்லும் போது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். ஆமென். சாதாரண ஒரு சொந்தக்காரங்களே நம்ம என்ன பண்றாங்க, நம்மள இவ்வளவு அன்பு செலுத்துறாங்க. ஆமென். பரம தேவன் நம்மளை படைத்த கிறிஸ்து இயேசு எவ்வளவு அன்பு செலுத்துறதா இருந்தா அவர் நமக்கு முன்பாக போவார். ஆமென். ஏசாயால வாசிக்கிறோம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று. அவர் நமக்கு முன்பாக போய் கோணலான பாதைகளை செவ்வையாக்குவார். I will go before you and make your path straight. Amen. ஆண்டவர் நமக்கு முன்பாக போனாருன்னா கிளியர் பண்ணிடுவாரு. நம்மளுக்கு தேவை இருக்கிற காரியம், தேவையில்லாத காரியம், ஆஹ் எல்லாவற்றையும் சரி பார்த்து போறதுக்கு வழியை வாய்க்க செய்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கும் நீங்க ஸ்கூலுக்கு ஸ்டார்ட் ஆக போது, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டு இருக்கலாம், வேலைக்கு போகிற பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டு இருக்கலாம், இல்ல உங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, நீங்க இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். இந்த வார்த்தையை தினந்தோறும் சொல்லி இதை ஸ்டார்ட் பண்ணுங்களேன். நீர் எனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குங்கப்பா அப்படின்னு டெய்லி காலையில எழுந்த உடனே இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்க புறப்பட்டு போங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போய், ஆமென், அவர் உங்களுக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்க வல்லவராய் இருக்கிறார். ஒரு வசனம் வாசிக்கலாம். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும் படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. ஆமென். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த முன் சென்றார். ஆமென். அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அவர் முன் சென்றதை நாம் பார்க்கிறோம். அவர் அவர்களை விட்டு விலகவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார், நம்மளோடே கூட இருப்பார். ஏன்னா அவர் நமக்கு முன்பாக செல்கிற தேவன். ஆமென். இன்னொரு வசனம் வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. ஆமென். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்க அந்த சமுத்திரத்தை கடக்கும் போது மேகஸ்தம்பம் முன்பாக இருந்தது. இவர்கள் கடக்க ஆரம்பிச்சுட்டாங்க, மேகஸ்தம்பம் விலகி பின்பாக நின்றது. ஏன் பின்பாக நின்றது? அப்ப ஏதோ ஒரு காரியத்தோட முன்தான் அந்த மேகஸ்தம்பம் நிக்குது. அது என்னன்னா, எகிப்தியரின் சேனைக்கு முன்பாக அந்த மேகஸ்தம்பம் வந்து நின்றது. அதுக்கு அடுத்த வசனம் பார்க்கலாம். அந்த மேகஸ்தம்பம் எப்படியா இருக்கிறது? அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகளை நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. பாத்தீங்களா? அந்த மேக ஸ்தம்பம் எகிப்தின் சேனைகளுக்கு அது அந்தகாரமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது வெளிச்சமா இருந்தது. பாருங்களேன், எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த வசனம் என்று. அவர் நமக்கு முன்பாக இருந்தா நம்மளுடைய பாதை வெளிச்சமா இருக்கும். ஆமென். செவ்வையா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். உங்களுடைய லைஃப்லயும் அவரை முன்பாக நடக்க செய்து நீங்க அவர் பின்பாக போனீங்கன்னா உங்க லைஃபும் கண்டிப்பா இந்த அகாடமிக் இயர்ல பிளெஸ்ஸிங்கா இருக்கும். God bless you. God bless you.